அனைவருக்கும் வணக்கம் இந்த ஊடக சந்திப்பு உடைய நோக்கம் கடந்த ஒரு சில மாதங்களாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை தெளிவாக எங்களுடைய மக்களுக்கும் சர்வதேச மட்டத்துக்கும் வந்து அறிவிச்சிருந்தும் கூட அதில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற வகையிலே ஒரு சில கருத்துவாக்கங்கள் திட்டமிட்டு செய்யப்பட்டன அதாவது இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னினுடைய நிலைப்பாடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடைய நிலைப்பாடு அல்ல அவர் இருந்திருந்தால் அவருடைய நிலப்பாடு வேறு விதமாக இருந்திருக்கும் என்ற ஒரு கருத்துவாக்கம் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பின்னிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி அதை மீண்டும் மூலவும் வலியுறுத்துகின்ற நோக்கத்தோடு குறிப்பாக நான் இதில் சம்பந்தப்பட்டு எங்களுடைய பொதுச்செயலாளரும் உங்களுடைய உத்தியோகபூர்வ பேச்சாளரும் இருக்கத்தக்கதாக நாங்கள் இந்த நிலைப்பாட்டை வலியுறுத்துவதும் தெளிவுபடுத்துறதும் வந்து விரும்பியிருக்கிறோம் அந்த வகையில் வந்து உங்களுக்கு நன்றாக தெரியும் எங்களுடைய அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து விசேஷமாக போர் முடிவுக்கு வந்த காலத்திலிருந்து நாங்கள் கொள்கை ரீதியாக எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்ற விடம் சிங்கள தேசம் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததாக இந்த போருடைய முடிவு காரணத்தினாலே நம்பியிருக்கின்றது அவர்களுக்கு இனி தமிழ் மக்கள் தமிழ் தேசியவாதத்தை கைவிடுவார்கள் படிப்படியாக கைவிடுறதுக்குரிய ஒரு நிலைமையை உருவாக்கலாம் என்ற நம்பிக்கை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கின்ற ஒரு நிலையிலேயே இலங்கை தீவு என்றது வெறும் சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் சொந்தம் தமிழ் தேசம் என்றதுக்கு இடமே இல்லை என்ற ஒரு நிலைமையை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை போருக்கு பிறகு இந்த இன அளிப்புக்கு பிறகு நிறைவேற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலே செயல்பட போயினோம் என்ற ஒரு கருத்தை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வர தமிழ் தேசிய மக்கள் முன்னேற்ற இயக்கம் தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து நாங்கள் அந்த கருத்தை தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறோம் அப்ப ஒரு தத்துவம் சிங்கள தேசியவாதம் தமிழ் தேசியத்தை முற்றம் முழுதாக அளிக்கலாம் என்று நம்பி இருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த தத்துவத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ் தேசியம் வலியுறுத்துகின்றது சிங்கள தேசியத்தை நிராகரித்து சிங்கள தேசியவாதத்தை அதாவது தமிழ்த் தேசத்தை அளிக்கின்ற இல்லாட்டி நிராகரிக்கின்ற தேசியவாதத்தை நிராகரித்து அதை வலியுறுத்துகின்ற தமிழ் தேசியவாதத்தை வலியுறுத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கிறதன் ஊடாக மட்டும்தான் அந்த அழுத்தம் உருவாகும் என்ற கருத்து நாங்கள் ஆரம்பத்தில இருந்து மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாமல் பாதி உதாரணத்துக்கு வந்து ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தல வந்து தமிழ் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் வரக்கூடிய இடத்துல அந்த பிரதிநிதித்துவத்தை விளக்காமல் ஆனா அதே நேரம் வந்து நாங்கள் இந்த தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தியும் சிங்கள தேசியவாதத்துடைய இந்த இனவாத போக்கை நிராகரித்தும் வழிகாட்டக்கூடிய ஒரு தேர்தல் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ன பாராளுமன்ற தேர்தல்ல வந்து தமிழ் மக்கள் வந்து அந்த சிங்கள தேசியவாதம் ஊடாக உருவாக்கப்பட்ட ஒரு தேர்தல் முறை என்று இருந்தாலும் கூட அதை நிராகரித்தால் வந்து பிரதிநித்தத்தை வந்து நாங்க முற்றுமுதலாக வந்து விளக்க வேண்டி வரும் அதே போன்று உள்ளூராட்சி தேர்தல் வந்து அந்த பிரச்சனை ஒன்று இருக்கின்றது பிரதிநிதி நாங்கள் விளக்க வேண்டி அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஜனாதிபதி தேர்தலில் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான இழப்பும் வராது இந்த தேர்தலில் எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் வரப்போறும் இல்லை என்றால் சிங்கள தேசியத்தில வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசியத்தை நிராகரித்துக் கொண்டிருக்கிறார் ஒற்றையாட்சியை வலியுறுத்துகிறார் பதினொன்றாம் திருத்தத்தை பேருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை கூட கழிச்சு கொண்டு வருவதற்கு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து இந்த ஏர் போட்டியிட்டு ஏர் வந்தாலும் தமிழ் தேசியவாதத்துக்கு வரக்கூடிய நெருக்கடி வந்து நிரந்தரம் அதுல இன்னும் எந்த விதமான மாற்றம் இருக்க போறது இல்லை அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே வந்து சிங்கள தேசியவாதம் ஒரு உச்சத்திலே இருக்கிற ஒரு ஒரு தேர்தல் முறையிலே தமிழ் தேசியவாதம் அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது இந்த தேர்தல வந்து நாங்க வந்து நாங்க வெல்ல போட்டாலும் தமிழ் மக்கள் அனைத்தும் சேர்ந்து வாக்களிச்சாலும் வெல்ல முடியாது ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தூட நாங்கள் சிங்கள அரசியல் அமைப்பு சிங்கள தேசத்துடைய அந்த வட்டத்துக்குள்ளே நாங்களும் இருக்கிறோம் என்ற கோணத்துலதான் அது பார்க்கப்படும் அது சிங்கள தேசம் என்ற வட்டத்துக்குள்ள இருந்து உலகி தமிழ் மக்கள் தங்களோட தனித்துவத்தை டியாக வந்து வலியுறுத்தினு காட்டக்கூடிய ஒரே ஒரு தேர்தலும் ஒரே ஒரு முறையும் இந்த ஜனாதிபதி தேர்தலும் ஒரு பகிஷ்கரிப்பு உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த வேட்பாளருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்துகிற தரப்பு நேற்று வரைக்கும் அந்த தரப்புக்குள்ள வந்து ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னம் இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ரெண்டு கிழமைக்கு முன்னம் ரணில் விக்ரமசிங் என்ற ஆட்சி தான் மிக சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய தரப்புகள் வந்து அதுக்குள்ளே நிற்கிறோம் நேற்று முந்தின நாளும் வந்து ரணில் விக்ரமசிங்கோட சந்திச்சு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிற தரப்புகள் வந்து அங்க நிற்கிறோம் அவங்க சொல்ற பதிமூன்றாம் திருத்தத்தை எந்தொருடத்திலையும் வந்து விட்டுக் கொடுக்காத தரப்புகள் அங்க இருக்கிறான் முழு பேர் ாம் திருத்தத்தை நிராகரிக்கிறதுக்கு தயாரில்லாத தரப்போல் இருக்கிறான் பதிமூன்றாம் திருத்தம் தான் கடந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து தோத்து போன தமிழ் மக்களுக்கு ஒரு சாவுக்கேடாக இருக்கக்கூடிய ஒரு முறை அவ்வளவு சொல்ற ஆனா இவங்க பொது என்ற ஒரு வேற நிறுத்தி இன்றைக்கு தமிழ் தேசியவாதம் என்ற ஒரு தத்துவத்தை வந்து காட்டி அவர்கள் உண்மையிலே என்ன செய்யணும் என்றால் தமிழ் தேசியத்தை ஒரு வகையில வந்து கைவிட பண்றதுக்கு அதை சமரசம் செய்யறதுக்குரிய ஒரு முறையை தான் அவர்கள் மக்களுக்கு திரும்ப திரும்ப தமிழ் தேசியவாதத்துல வந்து ஒரு உச்ச நிலைமை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பகிஷ்கரிப்பு நாங்கள் இந்த இல்லாமல் வந்து வந்து முழுதாக இந்த முறைமையை வந்து நிராகரிக்கக்கூடிய ஒரு சூழலை காட்டக்கூடிய இடத்திலையும் நாங்கள் இளைஞர்கள் என்ற ஒரு அரசியலமைப்பு முறைக்குள்ள நாங்கள் தொடர்ந்து விசுவாசமாக அதுக்குள்ளேயே இருக்க பார்க்கிறோம் அன்று ஒரு வேட்பாளரை நிறுத்தி மூடாக அவர் தேசியவாதத்தை பேசலாம் ஆனால் நிறுத்தி ஊடாக வந்து அதை காட்டுறதுக்கு முயற்சிக்கிற ஒரு முறைமையைத்தான் அவர்கள் இந்த முறை வந்து கடைபிடிக்கிறோம் ஒரு பக்கம் வந்து அவர்கள் ஒருத்தரும் தமிழ் தேசியவாதத்துக்கு நேர்மையாக செயல்படுற தரப்பும் இல்லை அவர்கள் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்துக்கு வந்து முழுமையாக தங்களுடைய விருப்பத்தை காட்டிருக்கிறோம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வந்து வெளிநாட்டு சக்திகளை சந்திக்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அவர்கள் பதிமூணாம் திருத்தத்தை வந்து ஆதரிக்கிற ஒரு நிலப்பாட்டை தான் வலியுறுத்தி வந்திருக்கிறோம் அதே நேரம் ஒரு தேர்தலுக்கு போய் பதிமூணாம் திருத்தத்தை வந்து வலியுறுத்த முடியாது என்ன தமிழ் மக்கள் அவர்கள் தூக்கி எறிவினம் அப்ப தமிழ் மக்கள் மட்டத்துல போய் ஏதோ ஒரு வகையில வந்து வாக்கை பெற்று சிங்கிற இந்த தேசியவாத கட்டமைப்புக்குள்ள நாங்கள் தொடர்ந்து விரிக்கிறோம் என்ற அந்த வட்டத்துக்குள்ள வந்து வெச்சிருக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுற நிலைமையை வந்து அவர்கள் மிக கட்டித்தனமாக வந்து உருவாக்கி மக்களை தொடர்ந்தும் அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து நிரந்தரமாக வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் அதுதான் இந்த பொது வேட்பாளர் அதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க தமிழ் தேசியவாதம் என்ற கோலத்துல இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க பண்றது என்றது இலங்கையர் என்ற வட்டத்துக்குள்ள தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுவோம் இரண்டாவது விடயம் வந்து பூகோள அரசியல் இதில் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லி கொண்டு வாரம் இந்த தேர்தல்ல வந்து சர்வதேச சக்திகளுக்கு வந்து நலங்கள் இருக்கின்றன அந்த நலங்கள் பெரிய அளவுல வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற கருத்தை நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம் இந்த தேர்தல்ல வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து வல்ல பண்றதுக்கு விசேஷமாக வந்து மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து விரும்பி இருக்கிறோம் என்றது வந்து இந்த தேர்தல் முறைமையும் இந்த உள்ளக ரீதியாக நடக்கின்ற அரசியல் நிலைப்பாடுகளும் அதுவும் விசேஷமாக வந்து சர்வதேச சக்திகளுடைய நலங்களையும் எடுத்து பார்த்தால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு ரணில் விக்ரமசிங் அவள் வந்து ஒல்ல பண்றது தான் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் மிக முக்கியமாக பழுதாக இருந்தால் அந்த வெற்றியை வந்து வெற்றி வாய்ப்பை கூட்டக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் தேடுவார்கள் ஆனால் இன்றைக்கு கடந்த பதினைந்து வருஷமாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து தமிழ் மக்கள் மட்டத்துல ஒரு நட்பு சக்தியாக வந்து காட்டின காலம் இன்றைக்கு முற்றுமுழுதாக அம்பலப்பட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக ஆரம்பத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து அவரை நிராகரித்து வந்ததுக்கான நாங்கள் சுட்டிக்காட்டின காரணங்கள் அனைத்தும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன அப்ப தமிழ் மக்களுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்ச தரப்புக்கு இடையில உண்மையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லை என்ற உண்மை இந்த ரெண்டரை வருஷமாக வந்து இந்த ரணில் விக்ரமசிங்க போய் ராஜபக்ச தரப்பை காப்பாத்தின நிலையில இருந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து ரணில் விக்ரமசிங்கு விழும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு கசப்பான உண்மை இந்த வெள்ளரசலுக்கு ரணில் விக்ரமசிங்க விரும்புகிற மேற்கு இந்திய வெள்ளரசலுக்கு வந்து உருவாகி இருக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்க விழப்போறது இல்லையா இருந்தால் தரப்புக்கு ரணில் விக்ரமசிங் வெற்றிக்கு வாய்ப்பை இல்லாமல் செய்யக்கூடிய வேறொரு தரப்பண்ட கைக்கு போகக்கூடாதுன்றதுல வந்து அவர்கள் அக்கறை செலுத்தினார் அப்ப அந்த வாக்கை இன்னொரு ஒரு வேட்பாளருக்கு சிங்கள வேட்பாளருக்கு போட பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கு பதிலாக வந்து சஜித் பிரேமதாஸ் இருக்கு பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து சொல்லி தமிழ் தேசிய மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகின இடத்துல பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ள அரசியலை கொண்டு போய் முடக்க போயிடும் கூட்டமைப்பும் அதுக்கு முழுமையாக உடந்த நாங்கள் சுட்டி காட்டின நேரத்தில் சில வருடம் மக்கள் அந்த காலத்துல வந்து பெருசா நம்பி நம்பாமல் இருந்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கு வந்து வெளிப்படையாக வெளிப்படையாக இந்த தரப்புகள் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை தான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோட வாழ் தமிழ் தமிழர்களுடைய வாக்குகள் வந்து இந்த நிலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு சூழல்ல பகிஷ்கரிப்பு விடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தமிழ் மக்கள் இந்த முறை வந்து இந்த தேர்தல்ல வந்து அக்கறையே காட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வந்து அதிகரிக்கும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பக்கம் வந்து ரணில் விக்ரம் சிங்க வாக்கு அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு அங்கீகாரமாக அமையும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே நேற்று வரைக்கும் ஒற்றையாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்தி வந்த தரப்பல் கொஞ்ச பேரை சேர்த்து அவர்களை ஏதோ ஒற்றுமை என்ற போலி ஒற்றுமையை காட்டி இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை நிராகரித்து நிராகரிச்சு வலியுறுத்துவதாக சொல்லி எல்லாரும் அதுக்கு பின்னால ஒற்றுமை காட்டி இந்த பகிஷ்கரிப்புல இருந்த மக்களை தவிர்த்து அணிலுக்கு மாற்றாக போகக்கூடிய வாக்குகளையும் பகிஷ்கரிப்பு வாக்குகளையும் சேர்த்து தங்களுக்கு விசுவாசமான ஒரு தரப்புக்கு வந்து எப்படி இருந்தாலும் மடுக்கோணும் என்ற ஒரு தான் இன்றைக்கு வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற தரப்பை உருவாக்கப்பட்டு போய்கொண்டிருக்கு இன்னொரு பக்கத்துல வந்து தமிழரசு கட்சி அணி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரிக்கிற்கு ஆதரிக்கிறதாக சொல்லி இருக்கிற அணி கடந்த பதினஞ்சு வருஷம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சமஸ்டி என்ற வார்த்தை உச்சரிக்கிறதுக்கே தயாரி இல்லாமல் இருந்த தரப்பு சமஸ்டி என்ற வார்த்தை தேவையில்லை தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த தரப்பு இன்றைக்கு திடீர் என்று சமஸ்டியையும் தமிழ்த் தேசத்தையும் உச்சரிக்க இருக்கு சமஸ்டி என்றும் தமிழ்த் தேசம் உச்சரித்துக் கொண்டு அதை தமிழ்ல மட்டும் சொல்லாம சொல்லி அந்த தரப்பு வந்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தாண்டு முடிவெடுத்திருக்கு சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவு தாராக முடிவெடுத்து போட்டு அதே நேரம் அன்ரகுமார் பட்டியும் வந்து போடுறாங்க அப்ப இது என்ன நடக்குது ஒரு சிங்கள மக்கள் மட்டத்தில் ரணில் விக்ரசிங்கு வந்து வாக்குகள் விழாமல் சஜித் பிரேமதாசவுக்கு வரக்கூடிய வாக்குகளை ஏதோ ஒரு வகையிலிருந்து குழப்பி சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க விட வரக்கூடாது என்றதுக்கு தமிழ் தேசியவாதிகள் சஜித் பிரேமதாசோட இருக்கிறம் அப்படியாக இருந்தால் சஜித் பிரேமதாச எந்தளவு தூரத்துக்கு சிங்கள தேசியவாதத்துக்கு நேர்மையாக நடந்து கொள்வார் என்ற குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க நோக்கி அவருக்கு சஜி போகாமல் தடுக்கிறதுக்குரிய ஒரு முறையை கையாடுறதும் நடந்து கொண்டிருக்கின்றது தமிழ் மக்கள் வந்து இன்றைக்கு சஜி பிரேமதாசாவை ஆதரிக்கிறப்படுத்துகின்ற தமிழ் அரசியல் வாதிகளுக்கு செல்வாக்கு கிடையாது தமிழ் மக்கள் மட்டத்துல வந்து ஒரு குழப்பம் வரப்போவது இல்லை அவர்களுடைய நிலப்பாடு திங்கள மக்கள் மட்டத்தில் மட்டும்தான் குழப்பங்களை ஏற்படுத்தலாம் என்றால் ஏற்படுத்தும் ஆகவே இது எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து பார்த்தால் இன்றைக்கு தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வழி பகிஷ்கரிப்பு மட்டுமே அதுல எந்த விதமான குழப்பமும் இருக்க போறது இல்லை அது எல்லாத்துக்கும் அப்பால போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைஞ்சதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு அப்பட்டமாக வந்து தமிழ் மக்கள் அடியோடு நிராகரிக்கிற பதிமூன்றாம் என்ற உடையம் வலியுறுத்தப்பட்டு கொண்டு நடக்கின்ற ஒரு தேர்தல்ல தமிழ் மக்கள் இதோட நாங்கள் சம்பந்தப்படுறதுக்கே தயார் இல்லை இந்த முறமே நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று காட்டக்கூடிய மிக உச்ச வழிமுறை இந்த பகிஷ்கரிப்பு மட்டும் ஆகவே நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம் மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம் தயவு செய்து இந்த போலி ஒற்றுமை என்ற கோஷங்களுக்கு விளை போகாதீங்கோ இந்த போலி கோஷங்களுக்கு நீங்கள் மறந்து நீங்கள் ஏமாந்து ஆணையை கொடுக்கிற ஒரு நிலைமை உருவாகினால் நாளைக்கு அந்த ஆணையை வைத்து இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்குகின்ற அந்த ஆணையை காட்டி இந்த ஒற்றையாட்சியை முட ஒற்றையாட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்குகின்ற சபி முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் தயவு செய்து நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள் நாங்கள் மிகப் பொறுப்போடு கூறுகின்றோம் மிகவும் பொறுப்போடு கூறுகின்றோம் இந்த தேர்தல் தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்ட ஒரு தேர்தல் அல்ல இந்த தேர்தல்ல வந்து நாங்கள் எதுவுமே சாதிக்க முடியாது எதுவுமே நாங்கள் எங்களுக்கு என்று சாதிக்க முடியாது சாதிக்கக்கூடிய ஒரு ஒன்று உலகத்துக்கு தமிழ் மக்கள் இந்த முறைமையை தொடர்ந்தும் ஏற்க தயாரில்லை நாங்கள் இனிமேலும் ஏமாறத்துக்கும் தயாரில்லை என்ற ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் இந்த பகிஷ்கரிப்பு ஊடாக நாங்கள் அடையலாம் அந்த வகையில வரப்போற இருபத்தோராம் தேதி சம்பந்தப்படாத எந்த விதமான நன்மையும் கொடுக்க போக இல்லாத இந்த தேர்தல் முறைமையிலிருந்து உலகிக்கொண்டு நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தை அங்கீகரிக்க பண்றதுக்குரிய ஒரு நேர்மையான ஒரு பயணத்திலே மிகவும் உறுதியாக ஈடுபடுவதற்கு எங்களுடைய மனோநிலையை தயார்படுத்துறதுக்கு எங்களுடைய மக்கள் தங்களை தயார்படுத்தணும் என்று கேட்டுக்கொண்டு வரப்போகின்ற இருபத்தோராம் தேதி தமிழ் மக்கள் ஒரு இன அழிப்பு ஊடாகவும் சதிகள் ஊடாகவும் தொடர்ந்தும் ஏமாற முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள் என்ற செய்தியை இந்த தேர்தலை முழுமையாக பரிஷ்கரிப்பதின் நூடாக நம்முடைய மக்கள் நிலைநாட்ட என்று மிகவும் தாழ்மையோடும் உரிமையோடும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்